வணக்கம். நாம எல்லாருமே சந்தோஷத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா ஒருவேளை நாம தேடுற இடத்துல அது இல்லவே இல்லைன்னா, வேதாந்த தத்துவத்திலிருந்து வர்ற நேரடி கிரகிப்புங்கிற ஒரு ஆழமான கருத்து சந்தோஷத்தை பத்தின நம்ம பார்வைய மொத்தமா மாத்த போகுது.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல நாம ஒரு விஷயத்தை எப்படி உணர்றோங்கிறத பத்தி ஒரு சிம்பிளான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். ஆனா இதுக்கு வர்ற பதில் நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒன்னா இருக்கலாம்.
ஒரு நிமிஷம், இத பத்தி யோசிச்சு பாருங்களேன். என்னடா இது ஒரு மாதிரியான கேள்வியா இருக்கேன்னு தோணலாம். ஆனா இதோட பதில் தான் நம்மளோட இன்னைய பகுப்பாய்வோட திறவுகோலே. உங்க சொந்த முகத்தை நீங்க எப்பவாச்சும் நேரடியா பாத்திருக்கீங்களா?
உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா உண்மை என்ன தெரியுமா? நம்ம யாருமே நம்ம முகத்தை நேரடியா பார்த்ததே இல்ல. நாம பாக்குறது ஒன்னு கண்ணாடியில தெரியற ஒரு பிரதிபலிப்பு, இல்லனா போட்டோல இருக்கிற ஒரு பிம்பம். இது ஒரு மறைமுகமான அனுபவம் தான், நேரடியான அனுபவம் கிடையவே கிடையாது. இந்த மேற்கோள் தான் நம்மளோட இந்த முழு பகுப்பாய்வுக்கும் ஆதாரம். முகத்த மாதிரி தான் நாம சந்தோஷத்தையும் ஒரு பிரதிபலிப்பா தான் பார்த்துட்டு இருக்கோமோ? இந்த ஒப்புமைய மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இது நம்ம சந்தோஷத்துக்கான தேடலை புரிஞ்சுக்க ரொம்ப உதவும்.
சரி, இந்த முகத்தை நேரடியா பார்க்க முடியாதுங்கிறதுக்கும் நாம அன்றாடம் சந்தோஷத்தை தேடுறதுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க இப்ப அதை பார்க்கலாம்.
பொதுவா நாம என்ன நினைக்கிறோம்? சந்தோஷங்கிறது நமக்கு வெளியில இருக்கிற பொருள்கள்ல இருந்து தான் வருதுன்னு நம்புறோம். உதாரணத்துக்கு, நல்லா சூடா சுவையா ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டோட சுவைதான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு நாம உறுதியா நம்புறோம்.
அதே மாதிரி தான் மனச கொள்ள கொள்ற ஒரு அழகான மலைக்காட்சிய பார்க்கும்போது அந்த அழகுதான் சந்தோஷத்தோட ஊற்றுக்கண்ணுன்னு நினைக்கிறோம். அந்த சந்தோஷம் அந்த மலையிலையும் அந்த வானத்திலையும் தான் இருக்குன்னு நாம கருதுறோம்.
நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை கேட்கும்போதும் இதேதான் நடக்குது. அந்த இசைதான், அந்த வரிகள் தான் சந்தோஷத்தோட ஆதாரம்னு நினைக்கிறோம். இந்த சாப்பாடு, காட்சி, பாட்டு இது மாதிரியான விஷயங்களை தத்துவத்துல புலன் பொருட்கள்னு சொல்லுவாங்க. நாம சந்தோஷத்தை இந்த புலன் பொருட்கள்ல தான் தேடிட்டு இருக்கோம்.
இப்போதான் அசலான கேள்வி வருது. உண்மையிலே அந்த சந்தோஷம் அந்த சாப்பாட்டுலயா இருக்கு, இல்ல அந்த பாட்டுலயா இருக்கு, இல்லனா நாம அதை வேற எங்கிருந்து அனுபவிக்கிறோமா? இதுதான் அந்த தத்துவத்தோட மையப்புள்ளி.
சரி, இதுக்கு வேதாந்த தத்துவம் சொல்ற அந்த ஆச்சரியமான பதில இப்ப பார்க்கலாம். இது நீங்க சந்தோஷத்தை பாக்குற விதத்தையே தலைகீழ மாத்த போகுது, பாருங்க. இதுதான் இந்த முழு பகுப்பாய்வோட உச்சக்கட்டமே. நாம வெளியில சாப்பாட்டுல, காட்சியில, பாட்டுலன்னு தேடிட்டு இருக்கிற அந்த சந்தோஷம் அது உண்மையில அங்க இல்லையா? அது ஏற்கனவே நமக்குள்ளேயே, நம்ம ஆன்மாவுக்குள்ளேயே தான் இருக்காம்.
அப்போ ஆன்ம ஆனந்தம்னா என்ன? அது நமக்குள்ள இயல்பாவே இருக்கிற ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்த நிலை. தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நாம ஒரு பொருளை ரசிக்கும்போது நமக்குள்ள இருக்கிற இந்த ஆனந்தத்தை தான் அந்த பொருள் மேல நாமளே ப்ரொஜெக்ட் பண்றோம், அதாவது செலுத்துறோம்.
இது எவ்ளோ அழகான விளக்கம் பாருங்க. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, முதல்ல ஆனந்தம் நம்ம ஆன்மாவுக்குள்ள இருக்கு. நம்மளோட புலன்கள், அதாவது கண்ணு, காது, நாக்கு, இதெல்லாம் ஒரு கருவி மாதிரி தான். நம்ம நாக்கு உள்ள இருக்கிற ஆனந்தத்தை அந்த சாப்பாடு மேல மாத்தி ஆஹா என்ன ருசின்னு உணர வைக்குது. நம்ம கண்ணு அதே ஆனந்தத்தை அந்த காட்சி மேல சுமத்தி அடடா என்ன அழகுன்னு சொல்ல வைக்குது. அப்ப பாருங்க, சந்தோஷம் பொருள்ல இருந்து நமக்கு வரல, நம்ம கிட்ட இருந்து பொருளுக்கு போகுது.
ஓகே, சந்தோஷம் நமக்குள்ளதான் இருக்குன்னா அப்போ எந்த பொருளோட உதவியும் இல்லாம அத நேரடியா உணர்றது எப்படி? அதுக்கும் இந்த தத்துவம் ஒரு வழி சொல்லுது. அதுக்கான வழி ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். நம்ம மனசு எந்த எண்ண ஓட்டமும் இல்லாம, சலனமே இல்லாம, ஒரு அமைதியான குளம் மாதிரி அசையாம இருக்கிற அந்த ஒரு தருணத்துல.
அப்பதான் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்ம ஆனந்தத்தை எந்த வெளிப்பொருளோட உதவியும் இல்லாம நம்மால நேரடியா உணர முடியும். இதத்தான் நேரடி கிரகப்புன்னு சொல்றோம். ஒரு பிரதிபலிப்ப பாக்குறத விட்டுட்டு அசலையே, மூலத்தையே நேரடியா அனுபவிக்கிற மாதிரி.
நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லா விஷயமும் இந்த சின்ன பத்தியிலிருந்து தான் வருது. பாருங்க, இந்த கொஞ்சம் வரிகளுக்குள்ள சந்தோஷத்தை பத்தி எவ்ளோ பெரிய பார்வை மாற்றம் இருக்குன்னு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை யோசிக்க வைக்கிறேன். அப்போ சந்தோஷங்கிறது நம்ம வெளியில தேடி கண்டுபிடிக்கிற ஒரு புதியல் கிடையாது. அது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு சூரியன் மாதிரி. அதோட வெளிச்சத்தை தான் நம்ம வெளியில இருக்கிற பொருட்கள் மேல பாய்ச்சி ரசிக்கிறோம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. நன்றி.